பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறப்ப வயசானவங்களுக்கு வரக்கூடிய முழங்கால் வலிக்கு முக்கியமான காரணம் வந்து முழங்கால் மூட்டு தேய்மானம். இப்போ இந்த முழங்கால் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு நல்லா தேஞ்சு நடக்கிறப்பவே வந்து இப்படி சாஞ்சு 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 நடக்க முடியாம கஷ்டப்படுவாங்க. இப்போ இவங்க நோயாளியை வந்து மருத்துவர் அணுகும் பொழுது உங்களுக்கு முழங்கால் வலி மூட்டு தேஞ்சிருக்கு, முழங்கால் வலி இருக்கான்னு கேட்டா, எனக்கு முழங்கால் வலியை விடங்க கால் குடைச்சல், கால்லாம் அப்படியே நைட்டு தூங்க முடிய மாட்டேங்குது, கால்லாம் குடையுது, மேலிருந்து கீழே வரைக்கும் வலிக்குது, கெண்டை காலில் மெயினாக அதிகமாக வலிக்குது, இந்த தொடை பகுதி இழுத்து பிடிக்குது, கால்லாம் நடந்தா நடக்கிறப்ப கீழே மரம் மரம்னு இருக்குது, தரையில தொடறதே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக சொல்லுவாங்க. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், முழங்கால் உங்களுக்கு தேஞ்சிருக்கு, முழங்கால தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு முழங்கால ட்ரீட்மெண்ட் பண்றவங்களும் இருக்காங்க. இதை இல்லையே இது முதுகு தண்டுவடத்துல ப்ராப்ளமா இருக்கு, அப்ப முதுகுக்கு நம்ம எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு முதுகு பிரச்சனையா இல்லை முழங்கால் மூட்டு தேய்மானமா, எது என்னோட இப்ப இருக்கிற பிரச்சனைக்கான காரணம் அப்படிங்கிறத பத்தி விரிவான காணொலிங்க. அதாவது முழங்கால் முதுகு தண்டுவடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முழங்கால் பார்த்தீங்கன்னா அது முக்கோணமாட்டம் இருக்கும். வயதானவர்களுக்கு வரும் பொழுது முழங்காலோட கால் வந்து வளைந்து இருக்கு, இப்படி வளைஞ்சிருக்கு, வி மாதிரி ஆயிடுது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா நேராக நடக்கும் பொழுது நேராக நடக்கிறத விட இப்போ முழங்கால் தேய்கிறப்ப முழங்கால் வளைஞ்சிருது, அப்போ சாஞ்சு சாஞ்சு நடக்கிறோம், சாஞ்சு சாஞ்சு நடக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா முதுகு நேரா இருக்கிற முதுகு எப்படி வந்து ஒரு பக்கம் வீல் வளையும் பொழுது அப்படியே வண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், வேகமா அங்கே வாபிள் ஆகி அங்கேயும் இங்கேயும் வளைஞ்சு வளைஞ்சு போகும். வளைஞ்சு வளைஞ்சு நம்ம நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா முதுகும் அதிகமாக பாதிக்கப்படுது, முதுகு அதிகமான மூவ்மெண்ட் ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வயதானவர்களுக்கு முழங்கால் மூட்டு தேய்மானம் ஆகிறது, அவர்களுக்கு முதுகுலையும் சில பிரச்சனைகள், முதுகு தேய்மானமும் இருக்கலாம், எலும்பு தேய்மானம்னு சொல்ற பாத்தீங்கன்னா லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அந்த பிரச்சனை இருக்கலாம். இப்ப இந்த முழங்கால் வலியினால முதுகு தேய்மானம் இன்னும் அதிகமாகி அதனால் முதுகு தண்டுவடத்துல அழுத்தமாகி இந்த sciatica ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த பிரச்சனை வரப்ப எனக்கு முதல்ல முழங்கால் வலி இருந்ததுங்க, அது கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்கிறேங்க, அது எனக்கு இப்போ பிரச்சனையாவே இல்லை. ஆனா எனக்கு இந்த கால் குடைச்சல் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அப்போ நோயாளியினுடைய பிரச்சனை என்னங்கிறத நம்ம முதல்ல யோசிக்கணும். அப்ப அவங்களுக்கு பிரச்சனை வந்து அதிகமா கால் வலி, கால் குடைச்சல், நைட்டு தூக்க வரலைனாலே கண்டிப்பா அது முழங்கால் ப்ராப்ளமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா முழங்கால் தேய்மானம்ன்றது எந்திரிச்சு நடக்கிறப்ப வலி, பாத்ரூம் போறப்ப எந்திரிச்சு உட்கார்ந்து எந்திரிச்சு வலி, டக்குன்னு எந்திரிச்சு நடக்கிறப்ப சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க, அதனால முழங்கால் வலி வரும். படுத்திருக்கிறப்ப முழங்கால வலி அவ்வளோவாக இருக்காது. சில நேரம் திரும்பி படுக்கும் பொழுது வரலாமே ஒழிய ஒரே கடையா படுத்திருக்கும் போது, ஒரே பொசிஷன்ல படுத்திருக்கும் போது கண்டிப்பா முழங்கால அவ்வளவு பெயின் இருக்காது. ரெஸ்டிங் பொசிஷன் சொல்றோம். இந்த ரெஸ்ட்ல வர்ற வலி நைட்டு தூங்குறப்ப குடையுது, கால் மரத்து போகுது, விருத்து போகுது அப்படின்னாலே அது கண்டிப்பாக முதுகு தண்டுவடத்துல இருக்கிற பிரச்சனையா இருக்கும். இப்போ இந்த முழங்கால் மூட்டு வலியும் முதுகு தண்டுவடமும் ஒன்னோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இப்போ இந்த முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படின்னு இருக்கிறப்ப இந்த இரவு வலி வரும் பொழுது நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது முதுகு தண்டுவடம். எப்படி ரொம்ப நாளா தோள்பட்ட வலி இருந்துகிட்டே இருக்கு, குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப நம்ம கழுத்திலிருந்து கையெல்லாம் வலிக்குதா, நைட்டு தூங்குறப்ப குறையுதான்னு கேட்கிறோம். அப்ப தோள்பட்டையில் இருக்கிற ப்ராப்ளம் கழுத்திலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி முழங்கால் இருக்க மூட்டு தேய்மானம் இருக்கிற பிரச்சனை முதுகு தண்டுவடத்திலிருந்து வர்ற வழியினாலதான் இரவு தூங்க முடியாமல் போவதற்கான காரணம். ஸோ இதை நம்ம முறையா பார்க்கணும். அதற்கு MRI scan எடுக்க வேண்டும். வழக்கம் போல நான் இந்த sciatica வீடியோவில் முதுகு தண்டுவடத்துல ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 என்பது போல எந்த ஸ்டேஜ் இருக்குன்னு பார்க்கணும். இது போல ரொம்ப அதிகமா பிதுங்கி நரம்பு அமுத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக மூட்டு தேய்மானத்தை சரி பண்ணுவதை விட முதுகு தண்டுவடம் தான் முதல் முக்கியமான பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டியது. ஸோ அதற்கு MRI எடுத்து பார்த்துவிட்டு ப்ராப்ளம் அதிகமாக இருந்தால், ஸ்டேஜ் 3லயோ ஸ்டேஜ் 4லயோ இருந்தால் அதற்கு அறுவை சிகிச்சை செஞ்சீங்கனாலே 90% பிரச்சனை சரியாகிவிடும். அதுக்கப்புறம் இருக்கிற முழங்கால் வலி அது பிரச்சனையும் டாக்டர் அப்படியே மாத்திரை சாப்பிட்டு அப்படியே எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்ச நாள் சமாளிச்சுக்கிறம்பாங்க. ஸோ எனக்கு இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம உற்று நோக்கி அவரிடம் கேட்க வேண்டும். அதை முறையாக கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ண வேண்டும். அதை MRI scan எடுத்து உறுதிப்படுத்த வேண்டும். பிரச்சனை அதிகமாக இருந்தால் முதுகு தண்டுவடம் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது முழங்கால் மூட்டை கம்பேர் பண்ணும் பொழுது. ஸோ இதை சரி பண்ணிட்டோம், நல்லாயிடுச்சு, பிரச்சனையே இல்லை டாக்டர். அதுக்கப்புறம் முழங்கால வலி அதிகமா இருக்குது, நடக்க முடியாது, கஷ்டமா இருக்குது அப்படின்னு அவங்க ரெண்டாவது சொல்லும் பொழுது இந்த பிரச்சனை சரியானதுக்கு அப்புறம் தான் இதை முழங்கால் மூட்டை நம்ம மாற்றணும். ஸோ ஒருத்தருக்கு மூட்டு தேய்மானம் வலியும் இருக்கிறது, முதுகு தண்டவட வலியும், அந்த கால் குடைச்சலும் கண்டுபிடிக்கிறதும், கால் மரத்து போதும் விருத்து போதும், நடக்க பேலன்ஸ் கிடைக்காமல் இருப்பது, இரவு தூங்கும் போதும் வலியும் இருந்தால் முதுகு தண்டுவடம் முதலில், அதாவது முக்கோணம், வலது முழங்கால் இடது முழங்கால் முதுகு தண்டுவடம். இந்த முக்கோணத்தினோட உச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபெக்ஸ் ஆஃப் the triangle அப்படிங்கிறது வந்து முதுகு தண்டுவடம். அதுதான் முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இரண்டாவது தான் மூட்டு தேய்மானம், அதற்கு மூட்டு மாற்று சிகிச்சை. அது நம்ம ரோபோட்டிக் முறையா இருக்கட்டும், என்ன முறையாக இருந்தாலும் முதலில் முக்கியத்துவம் தண்டுவடத்துக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் நைட்டு தூங்கும் பொழுது இரவு ரெஸ்ட் எடுக்கும் போதே வர்ற வலிக்கு முதல் முக்கியத்துவம், நடக்கும் போது வர்ற வலிக்கு இரண்டாவது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஸோ இப்போ உங்களுக்கு முதுகு தண்டுவட பிரச்சனையும் முழங்கால் பிரச்சனையும் இருந்தால் கண்டிப்பா முழங்காலுக்கு ஃபுல் லென்த் எக்ஸ்ரே எடுத்து என்ன ஸ்டேஜ் இருக்குங்கிறத முதல்ல பார்த்துருங்க. முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு MRI எடுத்து கண்டிப்பாக முதுகு தண்டுவடத்துல எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குங்கிறத உறுதிப்படுத்திடுங்க. பிரச்சனை எங்க அதிகமாக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடத்துல தான், அதுதான் முதல் முக்கியத்துவம். ஒருவேளை முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை கம்மியா இருக்கு, இன்ஜெக்ஷன் மாத்திரையிலேயே ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்லயோ பிசியோதெரப்பிலேயோ சரி பண்ணிக்க முடியும், மாத்திரை சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த கால் குடைச்செல்லாம் குறைந்ததுக்கு அப்புறம் முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை எந்த காலுக்கு முதல்ல பண்ணணும், எந்த கால் தொந்தரவு அதிகமாக இருக்கிறத பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை, முதுகு தண்டோட பிரச்சனையா இருக்கட்டும், முழங்கால் பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்துக்குமான தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.